அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 104, உழவு. குறள் எண் 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவுத் தொழில் செய்யாமல் பிற தொழில் செய்து வாழ்கின்ற எல்லாரையும் தாங்குவதால் தேர் போன்ற உலகத்தார்க்கு உழவோர் அச்சாணி போன்றவர். உழவுத் தொழில் செய்யாமல் பிற தொழில் செய்து வாழ்கின்ற எல்லாரையும் தாங்குவதால் தேர் போன்ற உலகத்தார்க்கு உழவோர் அச்சாணி போன்றவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.